தேசிய இளைஞர்கள் சேவை மன்றத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒன் மில்லியன் வாலண்டியர்ஸ் வேலைத்திட்டத்தின் இரண்டாம் கட்டம் இன்று பண்டாரவளை பிந்துனுவெவ இளைஞர் படையணி மத்திய நிலையத்தில் ஆரம்பமானது. சேதமடைந்த பாடசாலைகளை புனரமைத்தல், நீர்ப்பாசன கட்டமைப்புகள், வீதிகளை சுத்தம் செய்தல், வைத்தியசாலைகளுக்கு மருந்துகளை பெற்றுக் கொடுத்தல், பாதுகாப்பு மத்திய நிலையங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை பகிர்ந்தளித்தல் இந்த செயற்றிட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது.
තාම දිට්වා ආපු දවසේ ඉඳන් අපි පාසල් ඇරියේ නෑ.
டித்வா வந்த நாள் முதல் நாம் இன்னும் பாடசாலைகளை திறக்கவில்லை. அதனால் நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்தோம். இருபதாம் தேதி வெளிமடை தேசிய பாடசாலை மைதானத்துக்கு ஐயாயிரம் பேரை கொண்ட படையினரை கொண்டு வந்து முழு மைதானத்தையும் நிரப்பினோம். சூறாவளியால் சேதமடைந்த பாடசாலையை மீண்டும் கட்டியெழுப்பும் பொறுப்பை அவர்களிடம் வழங்கியுள்ளோம். இப்போது அவர்கள் அனைத்து பாடசாலைகளிலும் செயற்பட்டு வருகின்றனர். இராணுவத்தினர், நிவாரண குழுக்கள், அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் பாடசாலைகளிலும் முகாம்களிலும் செயற்பட்டு வருகின்றன.
දාගෙන වැඩ කරමින් ඉන්නේ.
மண் சரிவினால் கம்பலை துணுக்கையுள்ள கிராமத்திற்கு நுழையும் வீதியூடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த வீதியூடான போக்குவரத்தினை வழமைக்கு கொண்டு வருவதற்கான செயற்பாடுகள் இராணுவத்தினரின் தலைமையில் முன்னெடுக்கப்படுகின்றன. குருநாகல் நகரத்தினூடாக பாயும் கால்வாயை தூய்மையாக்கும் பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. வெள்ளப்பெருக்கினால் இந்த கால்வாயில் குப்பைகள் சேர்ந்திருந்ததுடன் அந்த பகுதியில் சுமார் ஆயிரத்து அறுநூறு குடும்பங்கள் கால்வாயில் நீர் அதிகரிப்பினால் பாதிக்கப்பட்டன. இன்று நடைபெற்ற சிரமதான பணிகளில் போலீசார், குருநாகல் மாநகர சபை, குருநாகல் பிரதேச சபை, பிரதேச செயலகத்தின் தன்னார்வலர்கள் உள்ளிட்ட குழுவினர் பங்கேற்றனர். கடந்த சில நாட்களாக கடவுள்ள நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்ட பின்னர் ஏற்பட்ட வெள்ளம் கஹம்பிலியா ஓயாவின் கரைகள், பாலங்களை சேதப்படுத்தியது. இதனால் அப்பகுதியில் விவசாயம் செய்யப்பட்ட விளைநிலங்கள் மற்றும் சிறிய வீதிகள் சேதமடைந்தன. கஹம்பிலியா ஓயாவின் புனரமைப்பு பணிகள் தற்போது நீர்ப்பாசன அதிகாரிகளின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வில்பத்து வானமல்கமவில் உள்ள புராதன குளக்கட்டு வெள்ளத்தால் சேதமடைந்தது. அறுபத்தி ஐந்து ஏக்கர் நெல் வயல்களையும் சுமார் முப்பத்தி ஐந்து ஏக்கர் விளைநிலங்களையும் பாதுகாப்பதற்கு அரசு அதிகாரிகள் மற்றும் பிரதேச மக்களின் பங்களிப்புடன் குளக்கரை கட்டப்பட்டுள்ளது.
கடந்த மாதம் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் அக்கரப்பத்தனை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நாகசேனை வலகா கிராமங்களில் உள்ள நூற்றி இருபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் குடிநீரின்றி இன்று வரை சிரமங்களுக்குள்ளாகியிருந்தனர். இல்டனோல் ஆற்றில் போடப்பட்டிருந்த குழாய்கள், நீர்ப்பாய்ச்சும் இயந்திரங்கள் சேதமடைந்திருந்தமையே அதற்கான காரணமாகும். ஆற்றின் நீர் குறைவடைந்தமை அடுத்து பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட குழுவினர் சேதமடைந்திருந்த குடிநீர் கட்டமைப்பினை வழமைக்கு கொண்டு வந்தனர். அனர்த்தத்தினால் திருகோணமலை தம்பலகாமம் பிரதான வீதியின் கிண்ணியா அல் அக்ஸா சந்தியில் சேதமடைந்த நீர்க்குழாயை சீரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் ஊழியர்கள் இந்த மீள் திருத்த பணிகளை முன்னெடுத்துள்ளனர்.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மத வழிபாட்டு தலங்களில் புனரமைப்புக்காக இதுவரை மூவாயிரத்து ஐநூறு லட்சம் ரூபாய் நிதி கிடைத்துள்ளதாக புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதில் பொது நம்பிக்கை பொறுப்பாளர் திணைக்களத்திடமிருந்து பெறப்பட்ட எழுபது லட்சம் ரூபாவும் புத்த சாசன நிதியத்திலிருந்து பெறப்பட்ட நானூறு லட்சம் ரூபாவும் அடங்குவதாக அமைச்சின் செயலாளர் டபிள்யூ பி சேனாதீர தெரிவித்தார். மத வழிபாட்டு தலங்களை புனரமைப்பதற்காக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நன்கொடையாளர்களும் நிறுவனங்களும் உதவி வழங்கி வருவதாகவும் அவர் கூறினார். அனர்த்தங்களினால் ஆயிரத்து முன்னூற்றி இருபத்தி எட்டு மத வழிபாட்டு தலங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளன. அவற்றில் நாற்பத்தி ஒன்பது மத வழிபாட்டு தலங்கள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே தொல்பொருள் மதிப்புமிக்க ஏழு சேதமடைந்த மத வழிபாட்டு தலங்களை புனரமைக்கும் பணிகளை மத்திய கலாசார நிதியம் ஆரம்பித்துள்ளது. இதற்கான செலவு ஐநூற்று ஐம்பது லட்சம் ரூபாவாகும்.